யார் வந்து இந்த ஊரில் வழிபட்டாலும் அக்னி சம்பந்தப்பட்ட தோஷம் நீங்கும். குறிப்பாக இந்த கலியுகத்தில் ப்ரெஷர் நோயால் அவதிப்படுபவர்கள் இறைவனுக்கு வந்து வழிபாடு பண்ணி அபிஷேகம் பண்ணி தயிர் சாதம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி அந்த தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்றாங்கன்னா உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயை நீங்கும் அப்படிங்கிறது புல புராண வரலாறு. காத்தியாயனி முனிவருக்கு மகளாக இந்த தலத்தில் பார்வதி என்ற பெயரில் பிறந்து இறைவனையே திருமணம் செய்து கொள்ளி தவம் இருந்தது இந்த ஊர். அருகில் திருவீழிமிழலை தலம் இருக்கிறது. அந்த தலத்தில் மாப்பிள்ளை சுவாமி இருக்கிறார். மாப்பிள்ளை சாமிக்கு இது பெண் வீடு. ஒரு கல்யாணம்னா மாப்பிள்ளை வீடு பெண் வீடு இருக்கும் இல்லையா, அது மாதிரி இது பெண் வீடு. அக்னியரோட கையும் நாக்கும் துண்டிக்கப்பட்டதுனால உலகமெங்கும் அந்தணர்கள் வேள்வி செய்ய முடியல. வேள்வியும் வேதமும் ஆனாய் போற்றி அப்படின்னு மாணிக்கவாசகர் பாதம் இருக்குது. அக்னி தீர்த்தத்தை ஏற்படுத்தி இறைவனை வழிபட்ட போது அக்னி தேவனுக்கு இழந்த கையும் நாக்கும் இந்த ஊரில் கிடைச்ச வரலாறு. கஜானனம் பூதகநாதிசேவிதம் கபித்த ஜம்பூபலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நமச்சிவாய வாழ்க. மெய்யன்பர்களே, பக்த கொடி பெருமக்களே, இன்றைய தினம் நீங்கள் தரிசனம் செய்து கொண்டிருப்பது திருவன்னியூர் திரு கௌரி பார்வதி சமேத ஸ்ரீ அக்னிபுரீஸ்வரர் ஆலயம். இந்த தலமானது திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் திருவன்னியூர் என்ற பெயரில் அமைந்திருக்கிறது. சுவாமி பேர் அக்னிபுரீஸ்வரர், அம்பாள் பேர் கௌரி பார்வதி. இந்த தலத்தின் புராண வரலாறானது கந்த புராணத்தில் இருக்கிறது. ஒரு சமயம் சிவபெருமானை புறக்கணித்து தக்ஷன் மாபெரும் யாகம் செய்தார்.
ஆணவத்தின் காரணத்தினாக தட்ச பிரஜாபதி சிவபெருமானை அழைக்கவில்லை. இருந்தாலும் அந்த யாகத்தில் போடப்பட்ட அவிர்வாகங்களை அக்னி தேவன் அந்தந்த தேவதைக்கெல்லாம் கொண்டு கொடுத்தார். சிவபெருமான் வராத யாகம் யாகமாக அதனை ததீசி முனிவர்கள் தடுக்கிறார்கள். இருந்தாலும் கேட்கவில்லை. அதில் போடப்பட்ட அவிர்வாகங்களை அக்னி தேவன் அந்தந்த தேவதைக்கெல்லாம் கொண்டு கொடுத்ததுனால சினமுற்ற சிவபெருமான் வீரபத்திர கடவுளை தோற்றுவிச்சு அக்னி தேவனுடைய கையையும் நாக்கையும் துண்டிக்கிறார். அக்னியருடைய கையும் நாக்கும் துண்டிக்கப்பட்டதுனால உலகமெங்கும் அந்தணர்கள் வேள்வி செய்ய முடியல. வேள்வியும் வேதமும் ஆனாய் போற்றி அப்படின்னு மாணிக்கவாசகர் பாதம் இருக்குது. அந்த வேள்வி நடைபெறாததால எங்கே மட்டும் பசியும் பஞ்சமும் ஏற்பட்டது. இந்த பசியும் பஞ்சமும் ஏற்பட்டதுனால தனக்கு ஏற்பட்ட சிவபராதம் சிவபழியும் நீங்குவதற்காக இந்த தளத்தில் திருவன்னியூருங்கிற வன்னியூர் வந்து வன்னி மரக்காட்டில் இறைவனை ஸ்தாபித்து அக்னிபுரீஸ்வரர் அப்படிங்கிற நாமத்தை சூட்டி அக்னி தத்தை ஏற்படுத்தி இறைவனை வழிபட்ட போது அக்னி தேவனுக்கு இழந்த கையும் நாக்கும் இந்த ஊரில் கிடைச்ச வரலாறு. அதுபோன்று அக்னிக்கு மேல்நோக்கி செல்லக்கூடிய பவர் கிடைச்சது. நம்ம இல்லத்தில் உள்ள அந்தணர்கள் வேள்வி செய்யும் போதோ சொல்லுவாங்க, ஸ்வாஹா ஸ்வாஹா அக்னி ஸ்வாஹா யமாய ஸ்வாஹா தர்மாய ஸ்வாஹா அப்படிங்கிற ஸ்வாகான்ற எடுத்துக்கொள். இந்த ஸ்வாகாங்கிற சக்தி அவரோட போனது. மீண்டும் இந்த திலத்த திருத்தலத்தில் இறைவனை வழிபட்ட போது ஸ்வாகாங்கிற சக்தி மீண்டும் அக்னி தேவன் கிடைச்சது. பூஜைக்கு மகிழ்ந்த அக்னி தேவன் அவருடைய சாபம் நீங்கிறதுனால அவருடைய தேஜஸ சுவாமி முகத்தில் வச்சிருக்கார். சுவாமியோட பானம் பலபலன் மின்னக்கூடிய மரகதம் நீங்கள் போன்று தோற்றமளிக்கக்கூடிய பானம். வாசற்படியிலேருந்து நீங்கள் சிவ திருமலையை பார்த்தா பானம் பலபலம் மின்னக்கூடிய பானம். பூஜைக்கு மகிழ்ந்த இறைவன் அவருக்கு அக்னியை மேல்நோக்கி சூடப்பவரையும் யார் வந்து இந்த ஊரில் வழிபட்டாலும் அக்னி சம்பந்தப்பட்ட தோஷம் நீங்கும். குறிப்பாக இந்த கலியுகத்தில் ப்ரெஷர் நோயால் அவதிப்படுபவர்கள் இறைவனுக்கு வந்து வழிபாடு பண்ணி அபிஷேகம் பண்ணி தயிர் சாதம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி அந்த தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்றாங்கன்னா உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயை நீங்கும் அப்படிங்கிறது புல புராண வரலாறு. அதேபோல் அம்பிகைக்கு தனியாக ஒரு வரலாறு திருவிழா இருக்குது. இந்த தலத்தில் இருக்கிற அம்பிகை படி கௌரி பார்வதி, பார்வதி என்ற பெயரோடு இந்த தலத்தில் பிறந்து காத்தியானி முனிவருக்கு மகளாக இந்த தலத்தில் பார்வதி என்ற பெயரில் பிறந்து இறைவனையே திருமணம் செய்து கொள்ளி தவம் இருந்தது இந்த ஊர். அருகில் திருவீழிமிழலை தலம் இருக்கிறது. அந்த தலத்தில் மாப்பிள்ளை சுவாமி இருக்கிறார். மாப்பிள்ளை சாமிக்கு இது பெண் வீடு. ஒரு கல்யாணம்னா மாப்பிள்ளை வீடு பெண் வீடு இருக்கும் இல்லையா, அதுமாரி இது பெண் வீடு. ஆண் ஒரு இந்த காலத்தில் முப்பத்தைந்து வயது கடந்தும் ஆண் பெண் இருபாலர்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால திருமண தடை இருக்கும்போது இந்த ஊரில் இருக்கிற அம்பாளுக்கு வந்து மாலசக்தி வழிபாடு பண்ணிட்டு திருவீழிமிழலை இருக்கிற மாப்பிள்ளை சாமிக்கு திரு வந்து மாலசக்தி வழிபாடுனா திருமண தடை நீங்கும். முப்பத்தைந்து வயது கடந்தும் திருமணம் நடக்கலைங்கிறவங்க இந்த ஊருக்கு அம்பாளுக்கு வந்து வழிபாடு பண்ணிட்டு மாப்பிள்ளை சாமி பட்டு வழிபாடுனா அந்த திருமண தடை நீங்கும். திருவீழிமிழலை தலம் இந்த தலத்துக்கு மாப்பிள்ளை வீடு, இந்த தலம் பெண் வீடு. இறைவனை வழிபடும் போது திருமண தடை நீங்கும். இறைவன் சுவாமியை வழிபடும் போது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட எந்த நோய் அந்த கொப்பளங்கள் வர்றது, வெள்ளை வெண்குஷ்டம் மாதிரி இருக்கிறது, உடம்புல சூடு குறையிறது, இவங்கெல்லாம் இந்த சுவாமி வழிபாடு பண்ண உடல் சம்மந்தப்பட்ட எந்த நோயாக இருந்தாலும் இறைவன் வழிபாட்டை அந்த திருநீரை வாங்கி பூசும்போது மந்திரமாவது நீர் வானவர் மேலர் இதுங்கிற சொல்ல வாக்குக்கப்படி இந்த திருநீரை அவங்க உட்கொள்ளும் போதோ அல்லது பூசும் போதோ இந்த வன்னிமர இலையோடு சேர்த்து சாப்பிடும்போது அவங்க உடல் இருக்கிற நோய்கள் முழுமையும் குணமாகி நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள் என்பது நாவுக்கரசு சுவாமியோட வாழ்த்து. இந்த ஊரில் ஒரு அருமையான பதிகம் இருக்கிறது. அதாவது ஞானம் காட்டுவர் நன்னெறி காட்டுவர் தானம் காட்டுவர் தமிழடைந்தார்க்கெல்லாம் தானம் காட்டி தன் தாளடைந்தார்க்கு வானம் காட்டு உருவல் வன்னியூரரே அப்படிங்கிற ஒரு அருமையான பதிகம் இருக்கிறது. இந்த ஊருக்கு வரத்துக்கு இரண்டு வழி மார்க்கங்கள் இருக்கிறது. இந்த ஒரு கும்பகோணத்திலிருந்து வரும் நண்பர்கள் எஸ் புதூர் திருநாகேஸ்வரம் திருநீலக்குடி எஸ் புதூர் அந்த ஊரில் தெற்கே திரும்பி அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தாங்கன்னா திருவன்னியூர் என்ற ஊர் அடையலாம். திருவாரூர் மார்க்கத்திலிருந்து வந்து பூந்தோட்டம் டு நாச்சியார் கோவிலில் திருவீழிமிழலை என்ற பஸ் ஸ்டாப்பில் இறங்கி இந்த ஊருக்கு அஞ்சு கிலோமீட்டர் வந்தால் இந்த ஊரை தரிசனம் பண்ணலாம். இந்த கோயில் நகரத்தார் பராமரிப்பில் இருக்குது. நாட்டுக்கோட்டை தேவக்கோட்டை நகரத்தார் இருக்காங்களே, ராவண மீனா சீனா தாரா குடும்பம், அவர்கள் பராமரிப்பிற்கு இன்றளவும் ஆலயத்தில் அனைத்து வழிபாடுகளும் மாதாந்திர பிரதோஷங்கள், சங்கடகர சதுர்த்தி, பைரவர் அஷ்டமி, நந்திகேஸ்வரருக்கு நடக்கக்கூடிய பிரதோஷ வழிபாடு அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த கோயிலில் இருக்கிற உற்சவ திருமணிகள் மிகவும் க பார்த்து ரசிக்கத்தக்க கலைநயம் மிக்கவை, அருமையான வேலைப்பாடு உள்ளது. திரும்ப இந்த கோயில் திருக்குட நன்னீராட்டு ஆகி இருபத்தி மூன்று ஆண்டுகள் மீண்டும் இறைவனர்களால் மீண்டும் ஒரு திருக்குடமுழுக்கு நன்னாட்டுக்கு பக்தர்கள் பேருவதில் நடக்க இருக்கிறது. தாங்கள் முதல் பங்கு கொண்டு சிறப்பிக்கலாம். இந்த தலத்திற்கு எதிர்ப்பாக இருக்கிறதே அக்னி தீர்த்தம் அவ்வளவு மகிமை வாய்ந்தது. காலப்போக்கில் அது பராமரிப்பு என்று இப்பொழுது சிதிலமடைந்திருக்கிறது. மெய்யன்பார்கள் சிவனடியார்கள் ஏதேனும் கண்புற்று அந்த திருத்தலத்தை திருத புனித நீரை பக்தர்கள் இறங்கி திருக்குளத்தில் நீராடுவதற்கு செய்து கொடுத்தால் மிகவும் நன்மையாக இருக்கும் என்பது ஆலய அவர்களின் இந்த ஊர்வாசிகளின் கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. திருவன்னியூர் இறைவன் பேர் திரு அக்னிபுரீஸ்வரர், அம்பாள் பேர் கௌரி பார்வதி, என் பேர் கணேச குருக்கள், திருவன்னியூர். அது ஒவ்வொரு அமைப்பிலையும் ஒரு ஒரு ஊரில் பிரம்ம இருக்கிறது. அதில் இந்த ஊரில் பழங்காலத்தில் மகாலட்சுமி நீண்ட நாளாக ஜுரம் அடித்து எத்துக்காலத்தில் ஜுரம் விஷ ஜுரம் அடிக்கிறவங்க இந்த சுவாமிக்கு வந்து புழுங்கரிசியை ரசம் வச்சு பூண்டு ரசம் வச்சு நைவேத்தியம் பண்ணி ஜுரகருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டாங்கன்னா நீண்ட நாளுக்கு விஷ ஜுரம் நீங்குங்கிறது ஜுரகரர் அவர் பேர். மகாலட்சுமி கூட ஒரு அருமையான சிற்பம். எங்கே தட்டினாலும் கிணறு கிணறு ஓசை கொடுக்கணும் மகாலட்சுமி. அது பக்கத்துலேயும் சண்டிகர், தனி சண்டிகேஸ்வரன் இருக்குது. வாசல்லையே விநாயகர், பக்கத்தில் மயில் வாகனத்தில் சுப்பிரமணியர். மிகச்சிறிய விமானம் தான் இந்த ஊருக்கு. ஆனால் ரெண்டு விமானம், சுவாமி விமானம் அம்பாள் விமானம் ரெண்டும் பார்க்க வேண்டிய ரசிக்கத்தக்கது. தல வரலாற்று சிற்பங்கள் கோயில் பிரகாரத்தில் பின்புறம் அமைந்துள்ளது. இந்த தலத்தை பிரம்மா, அகத்தியர், சனாதன முனிவர்கள் ஆகியோர் வழிபாடு பண்ணி சிறப்பித்திருக்கிறார்கள். மிக அருமையான தலம். ஆறாம் நூற்றாண்டில் உள்ள மிகவும் கருங்கல் திருப்பணி உள்ள மிகவும் அருமையான பழமையான திருத்தலமாகும் திருவன்னியூர். திருவன்னியூர் என்ற பெயரில் யாருக்கும் தெரியாது, அன்னியூர் என்ற பெயர் மறிவிட்டது. அதனால் காலப்போக்கில் அன்னியூர் என்று சொல்லி தலத்துக்கு வந்து வழிபடலாம் என்பது எங்களுடைய கோரிக்கை. நமச்சிவாய, நமச்சிவாய.